Chinnasalem doctor_SudhaKannanAstroTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்கள் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான். அப்போ ஜென்மத்திலே சனி பகவான் உட்காந்துருக்கார். உங்கள் ராசியாதிபதியே உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு. பயப்பட தேவையில்லை. ஒரு பெரிய அளவு பாதகமான சூழல் அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்க மாட்டார். என்னதான் இருந்தாலும் உடல் உபாதைகள் அப்படின்ற பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துருவாங்க. 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் உட்காந்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும், ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல் இருந்தால் இன்னும் அதிகமாகக்கூடிய சூழலும், புதுசாக இப்போ ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நாள்பட்ட வரையிலும் போகக்கூடிய சூழலையும் கொடுத்துரும். அதனால் பற்கள், முகம் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மெடிசன்லேயே ரொம்ப நாளைக்கு எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மெடிசன் மாதிரியான சில தொந்தரவுகள் இருக்கும், நோய் தொந்தரவு. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களுக்கு சுப நிகழ்வுகள் அப்படின்றது நல்ல தாராளமாக கிடச்சிரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல குரு மங்கள யோக அமைப்பில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த பூமி காரக அதிபதியே பூமியோட அமைப்பில் அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கறனால பூமி வாங்கக்கூடிய யோகம், காலி மனை, வீடு, வண்டி வாகனம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. சனி பகவான் இருக்கக்கூடிய டைமிங்கில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு சொத்தோ வீடோ வண்டி வாகனங்களோ 3 தலைமுறைக்கு அசைக்க முடியாத சொத்தாக கொடுப்பாரு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த டைமிங்கில் இன்வெஸ்டிங் பண்ணுறது, பொருளாதார மேம்பாடு, நல்ல சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய சூழல், இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கலத்தர ஸ்தானாதிபதியாக உங்களுக்கு சூரிய பகவான் வந்திருக்காரு. அவங்க 2 பேரும் எப்படி தான் பகை கிரகமான அமைப்பாக இருந்தாலும் திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள், புத்திரபாக்கியம், இந்த மாதிரியான சுப விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஹைலைட்டாக நடக்கும். உடல் உபாதைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வயது முதிர்ந்தவர்களுடைய ஆரோக்கியத்தை, தாத்தா பாட்டிங்க அந்த மாதிரியான அமைப்பு இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது 2ல் ராகு அமைப்பு இருக்கிறதுனால குடும்ப விஷயங்களில் அந்நியர் தலையீடோ அடுத்தவங்களோட பேச்சை கேட்குறதோ வாக்கு விஷயத்தில் உஷாராக இருக்கணும். கணவன் மனைவி 2 பேருமே கூட வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், விதண்டாவாதங்கள் எதுவுமே வச்சுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த டைமிங்கில் விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயம் வந்து பெரிய காயத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு தொந்தரவு கொடுத்துரும். அதனால் வார்த்தைகளில் நிதானம் தேவை கும்பராசி அன்பர்களுக்கு எப்போவுமே. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு திறன் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. அதாவது எப்போவுமே அடுத்த காலகட்டம் வரைக்கும் எப்படி நம்ம வந்து சேமிக்கிறோம், எப்படி குழந்தைகளை எப்படி வளர்த்த போகிறோம், குடும்பத்தை எப்படி இது பண்ண போகிறோம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுக்கிட்டே அதனுடைய அமைப்பிலே தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சேமிப்பு விஷயங்கள் அமைப்பு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குரு பகவான் 4ல் தான் உட்காந்துருக்காரு. அவர் வந்து லாபஸ்தான அதிபதி தான். அதனால் இந்த டைமிங்கில் பொருள் சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னதான் வந்து சில விஷயங்கள் நல்ல அமைப்பில் உங்களுக்கு கொடுத்தாலும் கூட சேமிப்பு திறன், திருமணம், வண்டி வாகனம், வேலை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தாலும் உடல் உபாதைகளையும் துணைக்கிட்ட கோபதாபங்கள் இல்லாமையும் அடுத்தவர்கள்கிட்ட பேசும்போது வாக்கு விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் இருந்து இந்த மாதத்தை கடந்து வாங்க. சில விஷயங்கள் நல்லதும் நடக்கலாம், சில விஷயங்கள் கெட்டதும் நடக்கலாம். அதனுடைய பலன்கள் வந்து மாறுபடுறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள திசாபுத்திகளுடைய காரணங்களாகவும் இருக்கலாம். அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் என்னுடைய வீடியோவில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.